வயிற்றுப்புண், வாய்ப்புண், ச கோல்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மட்டன் சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். இது வந்து வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் அப்படியே ஆற்றிரும். அப்படியே குழந்த பெற்றவங்களுக்கு கூட இது செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறில் இருக்க புண்ணெல்லாம் நல்லா சரியாயிடும். இது செய்கிறதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நெஞ்செலும்பு கொஞ்சம் கொழுப்பு கறியோடு சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் பதிலாக நீங்கள் மஞ்சள் கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்துட்டு நல்லா த தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ கறியை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துற வேணாம், ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா சல்லுன்னு இருக்கும். அதனால் தண்ணி ஒரு ரெண்டு கப் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுங்க. நம்ம மட்டன் சூப்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நம்ம சூப்பாக குடிக்கலாம், சாதத்தில் கூட ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.